ஜெர்மனியில் புதிய குடியேற்ற விதிகள் தொடர்பிலும் அரசியல்வாதிகளின் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான நிலைப்பாடு தொடர்பிலும் ஜெர்மன் வாழ் பல வெளிநாட்டவர்கள் கவலை வெளியிட்டனர். சிலர் தங்களுக்கு வரவேற்பு குறைவாக இருப்பதாகவும் நீண்ட காலமாக நாட்டில் வாழ்ந்தாலும் அல்லது குடியுரிமை பெற்றிருந்தாலும் கூட தங்களை ஜெர்மனியர் என்று யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை எனவும் கூறுகின்றனர். இன்னும் சிலர் அதிக சோதனைகள், இனவெறி அல்லது அவர்களின் பின்னணி காரணமாக நியாயமற்ற முறையில் நடத்தப்படுவோமோ என பயப்படுகின்றனர். சில குடியேறிகள் அரசாங்கம் ஏன் கடுமையான விதிகளை விரும்புகிறது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். ஜெர்மனிக்கு கட்டுப்பாடு தேவை என்றும் விதிகளை பின்பற்றுபவர்கள் ஆதரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் சிலருக்கு வெளிநாட்டினரை பற்றிய பயம் இருப்பதால் குடியேறிகளின் வாழ்க்கையை கடினமாக்கி வருவதாக அவர்கள் கூறுகின்றனர். அவர்களின் கடின உழைப்பும் முயற்சிகளும் மதிக்கப்படுவதில்லை என்றும் அவர்கள் உணர்கிறார்கள். இவற்றை அரசாங்கத்தின் ஆதரவாளர்களும் கூட விமர்சகர்களும் கூட ஒப்புக்கொள்கின்றனர். எதிர்கால தேர்தல்களில் அதிகமான மக்கள் தீவிர வலதுசாரி கட்சிகளுக்கு வாக்களித்தால் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும் என்பதில் ஐயமில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது.